ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ காலையில் 7 மணி ஆச்சு. 6 மணிக்கே 2 பேர் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு ஒரே விளையாட்டு. காலையிலேயே இது கத்திரிக்காய் பறிக்க, கோவக்காய் பறிக்கன்னு கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அப்பச்சி வீட்டில் 2 பேரும். ஏ சாப்பிடக்கூடாது சாமி, கீழே போடு. இங்கே பாருங்க, வீட்டுக்கு முன்னாடியே எவ்வளோ புதினா இருக்குன்னு. தம்பிக்கு ஒரு புதினா பிடிச்சி கொடு, பறிச்சு கொடு சாமி. தம்பிக்கிட்ட கொடு, சாப்பிட்றான் தம்பி.
லக்ஷனு கொய்யாக்காய் மரத்தில் ஒரு கொய்யாக்காய் விடுறது இல்லைங்க, எல்லாம் பறித்து கீழே போட்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அப்பச்சி வீட்டில் எல்லாம் இருக்குது, பப்பாளி, கொய்யாப்பழம், ஆரஞ்சு, மாம்பழம். ஆனால் ஒன்றும் சாப்பிட்றதில்ல. எல்லாம் கீழே போகக்கூடாது, கீழே போகக்கூடாதுடா, சேறு வலிக்கு விட்டுரும். வா மேலே போலாம் வா. இங்கே ஏதோ ஒரு பூ இருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கு. என்ன பூடா, என்ன பூன்னு தெரியலைங்க. ஏதோ சாமிக்கு வைக்கிற பூன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, ரோட்டுலயே வந்து எவ்வளோ பூ பூத்திருக்கு, எவ்வளோ செடி இருக்குன்ட்டு. இவருக்கு தான் எல்லாம் புதுசு. இவரு தான் கொஞ்சம் இன்னும் செட் ஆகாம இருக்காரு. எங்க அப்பா ஏதோ ஒரு குச்சி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு, ஏதோ பறிக்க போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் தான் வந்து ஹெல்ப்பரு, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. நல்லா காத்துங்க, சரியான குளிர் காத்து. இந்த கிளைமேட்டுக்கு வந்து குட்டீஸ் தான் கொஞ்சம் தாங்க மாட்டேங்கிறாங்க. நல்லா இந்த மாதிரி இதில் ரொம்ப நாள் ஆச்சு இருந்து இந்த கிளைமேட்டில். இது ஒரு ரெட் கொய்யாப்பழ செடிங்க. நான் போன வருஷம் வந்திருக்கிறப்போ நல்லா காய் பிடிச்சிருந்துச்சு. இப்போல்லாம் பிஞ்சா இருக்கு, சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். லக்ஷன் பாருங்க, அங்கே இருக்க அவங்க அப்பச்சி கூட. இங்கே அப்பச்சி வீட்டுக்கு வந்துட்டு நம்மளையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் நல்லா அவங்க அப்பச்சி கூட செட்டு. அவனை வந்து நம்ம பார்க்கவே வேணாம், நல்லா விளையாண்டுட்டு அவங்க கூடயே இருந்துப்பான். மெதுவாவா, எட்டி பார்க்கக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப ஹைட்டு, கீழே விழுந்துருவேன். நான் போய் பார்க்கலாமா? இங்கேதான் மாடு கட்டி வச்சிருக்குங்க. டெய்லியும் ஒரு 2 டைம் 3 டைம் இவ்வளோ தூரம் வரணுங்க மாடு கட்டுறதுக்கு. இப்படி நடந்து நடந்தே இந்த ஊர்ல எல்லாருமே ஸ்லிம்மாக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி மவுண்டெயின்ல மலை மேலே நடந்து நடந்து எல்லாரும் வந்து ஒர்க் அவுட்டே தேவையில்லைங்க. இதுவே ஒரு பெரிய ஒர்க் அவுட்டு தான். இப்போ என்னாலேயே நடக்க முடியலைங்க, ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மலை மேலையெல்லாம் நடந்து மூச்சு வாங்குது. கொஞ்ச நாள் ஆகணும் செட்டாக.
மாட்டை காட்டுறாங்க. மாட்டில் வந்து நேற்று எங்கள் அம்மாச்சி பால் கறந்துட்டு இருக்காங்க. இவரும் போய் அந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு இப்போ. ரொம்ப நல்ல விஷயம்தான் இதெல்லாமே. இங்கே வந்து கம்பி போட்டிருக்குங்க. யானை, பன்னி, மானு எல்லாமே இருக்குங்க. இது ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய மலை எல்லாமே இருக்குங்க. இதில் மானெல்லாம் வந்து நம்ம ஈவினிங் டைம் வந்து லைவாக பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் யானை வர்றதில்லைன்னு சொன்னாங்க. முன்னாடி இந்த இடத்துக்கே யானை வந்துருச்சுங்க. வீட்டுக்கிட்டேயே யானை வந்துருச்சு. வீடு அங்கே இருக்குங்க, கீழே இருக்கு. இங்கே தான் நாங்கள் எப்பவுமே வந்து மாடு மேய்ப்போம். இப்போ வந்து பெருசாக மாடெல்லாம் இல்லைங்க, ஒரே மாடு தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து எப்பவுமே இங்கே இந்த மலை மேலேயே தான் இருப்போம். லக்ஷன் சின்ன பையனாக இருக்கிறப்ப அம்மா கிட்ட இருந்துப்பா. நல்லா இருக்குங்க இடம், சூப்பராக இருக்கும் பார்க்க. இப்போ மழை சீசன்னால கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்குது. பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்குது. நாங்கள் அப்படியே மேலே போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு ஒரு இடம் காட்டுறேங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மெமரியான இடம். ரேக்குட்டி லக்ஷுக்குட்டியும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ இந்த இடத்துல தாங்க நான் நடக்கிறது, வாக்கிங் போகிறது. அம்மா மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. நான் வந்து இந்த இடத்துல தான் வாக்கிங் போயிட்டுருப்பேன். ரொம்ப சென்டிமெண்ட்டான இடம்னு கூட சொல்லலாம். இருங்க, பின்னாடி வந்து ஒரு பெரிய மவுண்டைன் இருக்கு. இப்போ நல்லா மழை சீசன்னால ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்கறக்கு. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இன்னுமே கரெக்டாக தெரியல. பசங்களை இந்த மாதிரி இடத்துல விட்டா போதுங்க, பிரச்சனையே இல்லை. வீட்டில் போகாதடா, ஷாக் வச்சிருக்காங்க, யானைக்கு ஷாக் வச்சிருக்காங்க.